இது பாகுபலி இயரிங்னு சொல்லி சொல்லுவாங்க. ரிங் டைப் இது இப்ப கூட மோஸ்ட்லி கேர்ள்ஸ் இப்படி விரும்புறாங்க. ரூபாய் ஜஸ்ட் 350. நீங்க எத்தனை பாக்ஸ் பாக்ஸா கொண்டு வந்து வைங்க, எடுத்துட்டே இருப்பாங்க.
கலந்து
இது நயன்தாரா ஜும்கான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
யூஸ் பண்ணி கேட்டு அனுப்பி எடுத்த கலெக்ஷன்.
ஆ
இதுக்கு இது வியா பண்ணிட்டு ஒரு சின்ன செயின் போட்டுட்டு போனாலே நல்லா இருக்கும்.
போட்டா ஓகே
இப்ப ட்ரெண்ட்ல இருக்கு இந்த பேர்ல் கலெக்ஷன்ஸ்ன்றது.
ஓகே.
சோ இது வந்து எல்லாருக்குமே பிடிச்ச உண்டு.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்துல கொக்குவில்ல டில்விஸ் யூனிக் ஒரு ஷாப் இருக்கு. இது பாத்தீங்கன்னா பெண்களுக்கான அனைத்து ஃபேன்சி பொருட்களும் இங்க வித்து கொண்டிருக்கணும். இந்த அக்கா தான் காய்க்க போறோம். வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என் பேர் இனோஜா.
ஓகே. இந்த ஷாப் வந்து எவ்வளோ வந்து வரீங்க?
இப்ப இந்த ஷாப் ஓபன் பண்ணி 2 மாசம் தான். ஆனா நான் வந்து ஆன்லைன்ல செய்திருந்தேன். 1 இயரா ஆன்லைன்ல செய்துட்டு இது வந்து இப்போ ஓபன் பண்ணினாங்க.
இந்த துறையில இறங்க முடியும் எப்படி இது வந்து க்ளோத்ஸ்கள் வேற நிறைய எல்லாம் வைப்பாங்களானே, இப்போ எங்களுக்கு ஃபேன்சி என்ன வைக்க முடியும் எப்படி ஒரு யோசனை வந்து?
இந்த ஃபேன்சின்றதை விட இது வந்து இங்க வந்து முழுக்க முழுக்க இந்த ஜும்கா ஐட்டம்ஸ் தான் இருக்கும்.
ஓகே.
இது வந்து எனக்கு வந்ததுக்கான ரீசன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இப்ப பேரண்ட்ஸ் சார்ந்து நாங்க வாழக்கூடாதானே, ஒரு ஏஜுக்கு மிஞ்சி எங்களுக்கான இன்கம் வந்து நாங்களே எடுக்கணும். ஸோ அப்படி தேடிட்டு இருக்கேன். கேர்ள்ஸுக்கு வந்து 2 விஷயம் பிடிக்கும். ஒன்று வந்து ட்ரெஸ், ஒன்று வந்து இயரிங்ஸ் கலெக்ஷன், நெக் பீசஸ், அதெல்லாம் விருப்பம். அப்ப இந்த ஐட்டம்ஸ் வந்து ஜெஃப்னால வந்து இல்ல, இந்தியால வந்து இதுக்குன்னு தனித்தனி கடையிலே இருக்கு பெருசு பெருசா. ஆனா இங்க வந்து அப்படி இல்ல. இப்ப ஃபேன்சி ஷாப் மாதிரி எல்லாம் மிக்ஸா அதுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இது. அப்ப நான் வந்து அதனால இத ஓகே தான் இங்க அறிமுகப்படுத்துவோம், இதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. நான் இப்ப ஒரு கலெக்ஷன்ஸ் வேணும், இப்ப ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா ஓகே இந்த கடையில போனா இந்த ஜும்கா எடுக்கலாம் அப்படின்னு அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகி வருவாங்க தானே.
ஒரு சார் எடுத்து கூட அந்த கடைக்கு தேவையான வந்து உடனே இருக்கக்கூடிய இருக்கும்.
இங்க வந்து எடுக்கலாம், இல்லாட்டி நாங்க எந்த கடையில எடுக்கணும், எங்க போகணும்னு தேடிட்டே இருப்போம். அப்ப அந்த இல்லாம பண்றதுக்காக கொண்டு வந்தது.
உங்கள்கிட்ட இங்க வந்து குறைஞ்ச ஃபேன்சி பொருள் என்ன விலையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
50 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
டாப்ல விலை என்ன?
1800க்கு இருக்கு.
Right right. உங்கள்கிட்ட கூடுதலா 3000 ஐட்டம் இருக்கு உங்கள்கிட்ட இங்க காட்டுங்க அதில்.
இங்க அப்படி என்று சொல்ல எல்லாமே மூவ் ஆகும். ஏன்னா சிலது வந்து நான் யோசிப்பேன் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து மூவ் ஆகுமா அந்த சொல்லி யோசிச்சு எடுக்கிறது எல்லாமே போயிருக்கு.
ம்
இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே ஃபேவரட்டான உண்டு.
ம் இந்த கலர் சாரி கேட்ட மாதிரி அப்படியா இருக்கு. என்ன விலை? இந்த விலை ப்ரைஸ் சொல்லலாமா?
இது பிரைஸ் வந்து 450.
Okay okay.
இப்படி ஐட்டம்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த கீழே பேர்ல் வார இப்ப ட்ரெண்ட்ல இருக்கு இந்த பேர்ல் கலெக்ஷன்ஸ்ன்றது.
ஓகே,
சோ இது வந்து எல்லாருக்குமே பிடிச்ச உண்டு. இதுல எல்லாம் நிறைய டிசைன்ஸ் வந்து எல்லாமே போயிடும். இந்த ட்ரக்ல அடிக்கடிக்க வச்சிருப்போம், நம்மளால முடிஞ்சிட்டே இருக்கும், ஃபாஸ்ட் மூவிங்.
எல்லாம் உங்களுக்கு வடிவா இருக்குது.
ஆமா,
இது என்ன மாதிரி
இது வந்து 350 ரூபாய். இதுக்கு இது வியா பண்ணிட்டு ஒரு சின்ன செயின் போட்டுட்டு போனாலே நல்லா இருக்கும்.
போட்டா ஓகே.
இந்த இப்ப ஒரு கோயிலுக்கு போறோம்னா தலைக்கு பூ வச்சு இது என்ன வடிவா இருக்கும் பூ வைக்க.
டோட்டலி எவ்வளவு வெரைட்டி இருக்கு? நான் விதங்கள் இங்கே இது பாருங்க.
இதெல்லாம் விரும்பி கேட்பாங்க.
அதான் அதே மாதிரி.
இது எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு அனுப்பி எடுத்த கலெக்ஷன்.
இதுல விலை என்ன பார்த்தா?
இந்த பிரைஸ் வந்து 400 ரூபா.
நான் தான் கேட்டது சும்மா 800 ரூபாய் வரும் நினைச்சேன். பார்த்துட்டு ஓகே நல்ல குறையா தான் இருக்கேன். இப்படி இவங்க ஐட்டம்ஸ் அதை விட பேங்கிள்ஸ் தோடு அது
பேங்கிள்ஸ் இருக்கு. பேங்கிள்ஸ் வந்து நான் வந்து கொஞ்சம் எனக்கு பேங்கிள்ஸ்ல பெருசா ஆர்வம் இல்லைன்னு சொன்னா பேங்கிள்ஸ் கேர்ள்ஸை பொறுத்தவரை பேங்கிள்ஸ் வந்து சில பேருக்கு பிடிக்கும். சில பேர் இப்ப ஒருக்கா வாங்கினா அதே எல்லாத்துக்கும் மிக்ஸ் பண்ணி வியா பண்ணுவாங்க தானே.
போடும்.
சோ இந்த ஐட்டம்ஸ் தான் வந்து அவங்க வாங்குற ஒரு ரெகுலரா வாங்குற ஒரு கலெக்ஷன்.
ஓகே, கூட
ஸோ பேங்கிள்ஸ்ல யூனிக்கா இருக்கிறத வந்து நான் எடுத்து சேல் பண்றேன். நான் இது வந்து கலர்ஸ் ஐட்டம்.
ஓகே
ஸோ இது நயன்தாரா ஜும்கான்னு சொல்லுவாங்க.
ஒரு தனி ஓகே ஓகே
இதுல இது இது என்ன சொல்றது, இது இப்ப ஒரு 2 இயர்ஸ்க்கு மேல இது மூவிங்ல இருக்கிற கலெக்ஷன். நீங்க எத்தனை பாக்ஸ் பாக்ஸா கொண்டு வந்து வைங்க, எடுத்துட்டே இருப்பாங்க.
கலந்து கூடுதலா இப்ப இருக்கிற அந்த இதான் போற கூட அதுலயே இப்ப இந்த கல் வச்ச மாதிரி இதெல்லாம் இருக்கு.
எஸ், டிஃப்ரெண்டான உண்டு. சிலது பார்க்க வடிவில்லாம இருக்கு.
பண்ணிக்க
வியாபாரம் அன்னைக்கு தான் இந்த அவுட்லுக்கே தெரியும் அப்படி இருக்குமெண்டு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நீங்க நார்மலா டவுனுக்கு சும்மா நீங்க இந்த தோல் எடுத்துட்டு கொண்டே கேட்டு பாருங்க என்ன விலையை. நான் எங்க இருக்கிற ஜஸ்ட் 300 தான்.
ஓ
மாதிரி இந்த ஐட்டம்ல வந்து ஒன்று முக்கியமான என்னன்னு சொன்னா டெய்லி வந்து கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். அப்ப நாங்க நிறைய நிறைய பிரைஸுக்கு போட்டு சேல் பண்ணிட்டு இந்த ஸ்டாக் அப்படியே தான் இருக்கு.
ஓகே, லேட்டஸ்டா வேற வேற எடுத்து
அப்ப வேற வேற கஸ்டமர்ஸுக்கு வந்து பழைய ஸ்டாக் தானே போயிட்டே இருக்கும்.
இது பெருசா இதுவும் கூட மூவ் ஆகுது.
இது என்ன இது இது இந்த கலெக்ஷன் ஃபுல்லா இது ஃபுல்லாவே இருந்தது.
ஸோ இந்த கல் சாரிக்கெல்லாம் அப்படி நல்லா இதா இருக்குமே.
இதெல்லாம் இது இன்ஸ்டா ரீல சரியான ஒரு ஃபேமஸான ஒரு கலெக்ஷன்.
ஓகே,
இது ஃபாரினர்ஸ் வந்து மோஸ்ட் விரும்புவாங்க. இப்ப இங்கேயும் விரும்ப வலிக்கிட்டாங்க. இது போட்டு நீங்க நெக்குக்கு வந்து எதுவுமே வியா பண்ண தேவையில்லை, இது மட்டுமே போதும். பாருங்க. ஆனா இது நார்மலா நீங்க எடுத்து பாருங்க, பாக்க உங்களுக்கு பெருசா இருக்கு தானே. இது இந்த வெயிட்ட பாருங்க, பிடிச்சு பாருங்க.
ம் சரி, அமைதி கூட தான் இருக்கு.
இது பாக்க சில பேர் யோசிப்பாங்க என்ன இவ்வளவு பெருசா இருக்கு வெயிட்டா இருக்குன்னா வெயிட் குறைவு.
பாருங்க, ஸோ அது கல் அப்படி இருக்காண்டு இப்படி ஒவ்வொரு சாரிக்கிற மாதிரி ஒவ்வொரு கலர்லுமே இருக்கு பாருங்க.
யூஸ் பண்ணலாம்.
பர்பிள், பிங்க், கிரீன் எல்லாமே இருக்கு.
இது வந்து பாகுபலி படத்துல இருந்து வந்த ஒரு கலெக்ஷன். இது பாகுபலி இயரிங்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே,
இது வந்து மோஸ்ட் வந்து எல்லாருக்குமே விரும்பின ஒன்றும். இது சவுத் இந்தியன் கலெக்ஷன்ஸ்.
உங்கள்ட்ட இதை பார்த்துட்டு ஆக்கள் வேணும்னு சொன்னா இப்ப என்ன மாதிரி தொடர்பு கொள்ளலாம்? உங்கள்ட்ட சோசியல் மீடியால எப்படி ஆட் போடுவீங்களா?
சோஷியல் மீடியா ஃபேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டா இருக்கு, டிக்டாக் இருக்கு, எல்லாமே இதே நேம்லான் வந்து இருக்குது.
என்ன இருக்கு? என்ன பேர் எல்லாத்துக்குமே பேரா?
ஆனா இப்ப நீங்க வந்து என்னன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணினா ஓகே. ஏன்னா கால்ஸ் வந்தா கூட அட்டன் பண்றது குறைவு. ஏன்னா இப்ப விலங்கு தானே, இது ரெகுலரா.
இப்ப டிக்டாக்ல பார்த்துட்டு ஸ்கிரீன் எடுத்து போட்டு அதுக்கு உங்களை வாட்ஸ்அப் நம்பர்ல சொன்னீங்கன்னா.
ஓகே, என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 0757199613. இதுக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு ஹாய்ன்னு போட்டா உங்களுக்கு குரூப் லிங்க் வரும். அதுல ஜாயின் ஆனீங்கன்னா நாங்க அப்டேட் போடுவோம். இப்ப முந்தி வந்து ஒவ்வொரு நாளும் அப்டேட் போடுறாங்க, ஏன்னா அது ஆன்லைன் மட்டும் சரி. இப்ப வந்து வீக்லி ஒரு நாள் வந்து ஃபுல் கலெக்ஷன்ஸும் அப்டேட் பண்ணுவோம் வித் பிரைஸோட. உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்க எடுத்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்க எடுத்து சென்ட் பண்ணி விடுவோம்.
ஓகே, நான் இந்த வாட்ஸ்அப் நம்பரை உங்க டிஸ்பிளேயும் போடுறேன். தேவைன்னா நீங்க பார்த்து தொடர்பு கொள்ள முடியும். அதை விட அந்த கடை எப்போ போய் திறப்பீங்க? எத்தனை மணில இருந்து திறப்பீங்க ரெண்டு பேருக்கு?
Monday to Saturday open, 9:30ல இருந்து 7:30 மட்டும் நாங்க ஓப்பன் பண்ணி இருப்போம்.
okay,
சல்வாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய இதுக்குள்ளேயே ஒரு குட்டி ஜும்கா,
நல்லா இருக்கு. தனி இதே தனி இது மாதிரி இருக்கும்.
சல்வாருக்கு யூஸ் பண்றது இப்படி.
இதுல வித்துட்டு மாதிரி இருக்கு.
இது வந்து தனியா இதோடய செயின் போடுவாங்க.
அந்த முன்னுரிமை மேல ஒரு அந்த இது மாத்திரம் இருக்கும். அந்த ஒவ்வொரு கலருக்கு மேல கலர் மாத்துவாங்க. அப்படியே எங்களுக்கு இருக்கா இல்லை? அது
ஓ, அப்படி ஐட்டம் இருக்குது, இப்பயும் இருக்குது. அதுல இப்ப வந்து ஏடி வச்ச ஏடி ஸ்டோன் வச்சு வருது. அது யாரும் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா நாங்க ப்ரீ ஆர்டர்ல எடுத்து கொடுப்போம். இந்த ஒரு தோடு வரும், நிறைய ஸ்டோன்ஸ் வரும், மாத்தி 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 போடலாம்.
அதை மாத்தி மாத்தி போடுறது. பேங்கிள்ஸ் என்ன மாதிரி?
பேங்கிள்ஸ் இது வந்து 500 தான். இது உங்களுக்கு நான் எடுத்து காட்டணும். பேக்கோட பாக்க உங்களுக்கு அந்த அவுட்லுக் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இது பாக்கீங்க நார்மலா நானே சொல்றேன் என்னடா இது இப்படி இருக்குன்ட்டு. ஆனா இது நான் என்னோட கஸ்டமர்ஸுக்கு ஓபன் பண்ணி காட்டின பிறகுதான் அவங்க நிறைய அந்த ஆசைப்பட்டு வாங்கின வந்து இந்த லுக்க பாருங்க. இந்த பேக்கோட இருக்கேக்கையும் அதுக்குமே வித்தியாசம் இருக்கு.
ரெண்டுக்கு
ஜஸ்ட் 500 தான் இந்த பிரைஸ். இப்ப வெல்வெட் வாங்குறாங்க. வெல்வெட் தான் இப்ப ஃபாஸ்ட் மூவிங். அது வந்து முடிஞ்சது மண்டே தான் அந்த கலெக்ஷன்ஸ் வருது. அந்த பேங்கிளை விட நான் கூட சொல்றது இப்படி பேங்கிள் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. வெல்வெட் வந்து ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் யூஸுக்கு தான் அது, அது அப்படியே உறிஞ்சு உறிஞ்சு போயிடும். இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இதுவும் அவ்வளவு.
இது வந்து ஒவ்வொரு பிரைஸுக்கு இருக்கு, 1000ல இருந்து இருக்கு. இது வந்து நீங்க ஒரு 6 மந்த் கிட்ட இப்படியே இருக்கும் பாவனை. அதுக்கேற்ற மாதிரி பாவிக்கணும். அதான்
இது வந்து அந்த 5 ரூபா குத்தில செஞ்சுருவாங்க. அதே மாதிரி தானே கூடுதலா கறக்காது.
5 ரூபா குத்தி வந்து பவுன் தண்ணி போடுவாங்க. இது பவுன் தண்ணி போட இயலாது, நார்மலா யூஸ் பண்ணலாம், கறக்காது.
இதுவும் கூட நாளைக்கு கறக்கா உள்ள. இது என்ன மாதிரி
இது கடான்னு சொல்லுவாங்க, சவுத் இந்தியன்ஸ் யூஸ் பண்றது. இது இப்ப ஒரு சில சாரீஸ் இருக்கு, அதுக்கு தான் இது.
அதுக்கு தான் மச்சிங்க அவன. இதுல கோல்டு மாதிரி இருக்கா?
இதுல கோல்டு, இது சில்வர் மட்டும்தான் இருக்கும்.
வேற ஓகே ஓகே
சாரீஸுக்கு மச்சா இருக்கும். சில்வர் செயின் போட்டு இது போட்டு போட்டு நல்லா இருக்கும்.
உடனே
பீஸ் சிம்பிளா வெஸ்டர்ன் டைப்புக்கு யூஸ் பண்றாங்க.
இதெல்லாம் சின்ன ஆக்களுக்கு போட நல்லா இருக்கும்.
அப்படியா?
இது 1800. இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது வந்து நார்மலா மேட்ல வர நெக் பீசஸ் இருக்கு தானே, சிலருக்கு ஜும்கா வராது, அதுகளுக்கு இப்படி எடுத்து யூஸ் பண்ணலாம். இது வந்து அதோட ஒப்படைக்கு இதுல குவாலிட்டி பெஸ்ட், நம்பர் 1 குவாலிட்டி இது.
இது எவ்வளவு கறக்காம இருக்கும்?
இது வந்து கிட்டத்தட்ட நான் வந்து இதை நான் பிசினஸ் செய்யறது முதல் நான் வாங்கிக்க நம்மள எந்த பர்சனல் யூஸுக்கு வாங்கி யூஸ் பண்ணி இப்போ ஒரு 3 இயர்ஸ் கிட்ட வச்சிருக்கேன். ஆனா நீங்க வச்சிருக்கிற முறையில தானே இருக்கு. அந்த டஸ்ட் போகத்தக்கனியெல்லாம் வச்சா அந்த டஸ்ட் நாங்க தட்டைக்கு அந்த எல்லாமே உள்ள கலந்துருந்தேன்.
அப்ப எப்படி பெஸ்டா பாய்க்கிறதா இல்ல சொல்லுங்க, எப்படி பெஸ்டா பாய்க்கிறது?
அது பாவிக்கிறேன்னு சொன்னா இப்ப நீங்க வியா பண்ணிட்டு வந்துட்டு டிஷ்யூ தான், வேற எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. டிஷ்யூவால அந்த உங்களோட வேர்வை அந்த ஊத்தியில ஒத்தி ஒத்தி எடுங்க. எடுத்து போட்டு ஒரு பொலித்தீன் பேக்ல போட்டு சுத்தி போட்டு கொண்டு வச்சீங்கன்னு சொன்னா அது நல்ல இதா இருக்கும். சில பேர் என்ன செய்யணும், இப்படி போட்டுட்டு கலட்டி தூக்கி போட்டுட்டு பேருந்து வந்து பார்த்தா கருத்துட்டேன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க.
வேர்வைக்கு என்ன பண்றதா கையில இருந்து காப்பு மாதிரி
கையில பேண்ட் இது என்ன சொல்ற, 90ஸ்ல நாங்க வியா பண்ற அப்ப வியா பண்ணது இப்ப வருது. இந்த நாங்க படிக்கிற காலத்துல இப்படிதான் அம்மா கிட்ட கேக்குறதானே, இந்த பேண்டுகள் போட்டுட்டு தெரியுது.
சாரி இது மாதிரி போடி மாதிரி.
இப்ப கொஞ்சம் யூனிக்கா வித்தியாசமா வச்சு வருது. இந்த கொஞ்ச காலம் இந்த கலெக்ஷன்ஸ் வேற இல்லை, கிட்டத்தட்ட லைக் ஒரு 5 to 6 years கிட்ட இது இல்ல. இப்ப திருப்பி ரீசெண்டா இது வருது.
இங்க பாத்தீங்கன்னா நிறைய பென் தோடுகள் இருக்கு பாருங்க, ஒரு இதுக்கு மாதிரி.
இது வந்து வெஸ்டர்ன் டைப்புக்கு வியா பண்ணலாம். இது வந்து 300 ரூபாய் தான்.
இதுலயே உங்கள்கிட்ட சாரி கேட்ட மாதிரி வச்சு நிறைய எல்லா ஐட்டமுமே இருக்கு.
நிறைய இருக்கு. நார்மலா சில பேர் இந்த பெரிய ஜும்கா போட விருப்பம் இல்லாதவர்கள் இருக்கு தானே, அவங்க வந்து யூஸ் பண்றது.
தனி ஒரு யூனிக்கா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
280 ரூபாய்.
ஓகே, ப்ரைஸ் சொல்ல ப்ரைஸ் தான் 250 நான் கூட கொடுத்தேன். இதை வச்சு இதை பார்க்க நல்லா இருக்கு.
இது எல்லாமே 250. இதுவும் வெஸ்டர்னுக்கு போடக்கூடிய வந்து நல்லா இருக்கும். பாத்து வியாபாரம். நாங்க சேல் பண்ற மனதுக்கான சொல்லலாம். சிலர் வந்து சில பேருக்கு பிடிக்காம இருக்கும்.
பாருங்க, இது எப்படி இதா இருக்குன்னு சொல்லி. சாரிக்கு நல்லா இருக்குது இது.
இது வந்து 550 ரூபாய். இதெல்லாம் சல்வாருக்கு கூட, சல்வார் லெஹங்கா இருக்கு தானே, லெஹங்காக்கு எல்லாம் போடக்க நல்லா இருக்கும்.
பிரைட்டுக்கெல்லாம் சும்மா நார்மல் இதே நல்லா இதா இருக்கும் என்ன?
நார்மலா போல இப்ப சிம்பிளா மெஹந்தி ஃபங்க்ஷன், இப்ப சிம்பிளா ஒரு வெட்டிங் செய்யற ஆட்களுக்கு அது நார்மலா யூஸ் பண்ணா ஓகே இருக்கும். இது வந்து ரிங் ஐட்டம் 280 ரூபாய் தான் ரிங் எல்லாமே. இது அட்ஜஸ்டபிள், உங்களோட ஃபிங்கருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க வேர் பண்ணி கொள்ளலாம். இந்த ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஃபிங்கருக்கு போடுவாங்க.
நெக் பீசஸ் வெட்டிங் ஃபங்க்ஷன் சொன்னா இப்ப இப்படித்தான் வியா பண்றாங்க. இப்ப முந்தி வந்து நோபலா அந்த கல்லு வச்ச மாதிரி அப்படி எல்லாம் வியாபாரம், இப்ப இப்படித்தான் ஃபுல்லா எல்லாருமே வியா பண்றாங்க.
கல் எல்லாம்.
இது வந்து 3500. இதுல அவுட்லுக் இது வந்து இப்ப கஸ்டமர் ரிக்வஸ்டுக்காகணும். ஏன்னா இப்ப இந்தியா பொறுத்த மாதிரில நம்ம இந்த படங்கள் வருது தானே, அது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிடலாம் தானே, அம்மன் படம் வர்றது எல்லாம். சோ இப்ப இது வந்து ஃபிளவர்ஸ் அன்றைக்கு எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்தது. இது வந்து 3500. இது வந்து ஸ்டட்ஸ். சில பேர் ஜும்கா போடாம தோடு மட்டும் வியா பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்காக 300 ரூபாய் தான்.
ஓகே.
என்ன சொல்றது, சின்னாக்களுக்கு வியாபாரம் வடிவா இருக்கு. நாங்களே ஆனா யூஸ் பண்ணலாம். இப்ப சாரீஸுக்கு யூஸ் பண்ணலாம்.
பெவல் சாரிக்கு என்ன ஒரு அந்த இதுக்கிட்ட இருக்கு.
இப்ப கோயிலுக்கு நாங்க கோயில் திருவிழாக்கு போறோம்னா பெருசு பெருசா போட்டு போவோம். இது சிம்பிளா நாங்க யூஸ் பண்ணிட்டு போறோம், அது சிம்பிளா இருக்கும்.
இதுல எவ்வளவு விதம் உண்டாங்க, சின்ன சைஸ்ல இருந்து ஒரு இதுக்குமே சகல இதுக்குமே இருக்கு.
இதை பாருங்க, இது 1800 ரூபா. வெல்வெட் பேங்கிள் தானே இப்ப கேர்ள்ஸ் விரும்புறாங்க. சோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க போடுற நெக் பீஸும் வெல்வெட்ல வருது, வெல்வெட் மிக்ஸ் வருது.
ஓகே.
சோ கைக்கு பேங்கிளும் வெல்வெட்ல, ஸ்டட்ஸ் இருக்கு இப்படி வெல்வெட்ல, போல வடிவா இருக்கும்.
இங்க இருக்கு ஃபுல்லா எல்லாம் சில்வர்ல இருக்கு, தனி சில்வர்ல எல்லாமே.
ஃபுல்லாவே சில்வர் கலெக்ஷன், ஃபுல்லாவே சில்வர். இப்ப இங்க வந்து நீங்க சில்வர் கோல்டுன்னு தனித்தனி உங்களுக்கு எது செலக்ட் பண்ண விருப்பமோ அதுல பார்த்து எடுத்துட்டு போகலாம்.
சில்வர்லயே இந்த காதுக்கு மேல பெரிய இதுல இருந்து சின்ன வரையும் இருக்கு எனக்கு.
சின்ன மேலும் இருக்கு. ஆனா இதெல்லாம் பாருங்க, வெயிட்டே இல்லாத ஒண்ணு, ஜஸ்ட் அந்த ஒரு கோல் மாதிரி தான்.
அதுதான்.
ஆனா பார்க்க பெருசா இருக்கு.
ம்.
சில பேர் இது பெருசா இருக்கு வெயிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க, பார்த்தோன்னே யோசிப்பாங்க. எடுத்து பாருங்க, அது வெயிட்டே இல்லாத ஒன்று. இது வந்து 380 ரூபாய் தான், ஜஸ்ட் 350. இது எல்லாமே ராதாகிருஷ்ணன்.
மயில் ரகு மூணுல இருக்குன்னு
ஆமா, இது எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் போகணும். கோல்டு எல்லாம் சரியான ஃபாஸ்ட் மூவிங். இப்ப இதுல இப்போ ஒன் பீஸ் தான் இருக்கு.
அது உங்களை பெருசா இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவா இருக்குமா?
இது ரிங் டைப். இது இப்ப கூட மோஸ்ட்லி கேர்ள்ஸ் இப்படி விரும்புறாங்க.
ம்.
இதெல்லாம் பாருங்க, வடிவா இருக்கு. இப்ப வெஸ்டர்ன் டைப் நார்மலா இப்ப கேஷுவல் ட்ரெஸ்ஸுக்கு இது இப்படி வியா பண்ணிட்டு போகலாம்.
ம்.
இது எல்லாமே வெஸ்டர்னுக்கு நார்மலா யூஸ் பண்ணி இப்ப கலர் கலரா தானே இதெல்லாம் கேட்ட மாதிரி யூஸ் பண்ணலாம்.
சின்ன
வெல்வெட்ல தோடு பாருங்க, இது வெல்வெட் பேங்கிள், வெல்வெட் நெக்லஸ். இப்ப இது வந்து வெல்வெட்ல தோடு. ஒரு கலர்ல மயில் ரக வச்ச மாதிரி பார்க்கவே யூனிக்கா இருக்கு.
சின்ன பிரைஸ் என்ன வரும்?
இந்த பிரைஸ் என்ன 500 ரூபா.
ஓகே.
இந்த சில்வர் வந்தது, சில்வர் முடிச்சது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் உள்ள முழு இதெல்லாம் காட்டிப்பேன் ஜுங்கா ஐட்டம் ஃபுல்லா. இதோட பார்த்தீங்கன்னா இதோட லேட்டஸ்டாக வர ஐட்டங்கள் ஃபுல்லா இப்போ இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாவுமே அப்டேட் ஆகி கொண்டிருக்கும். அதோட அக்கா அந்த வாட்ஸ்அப் நம்பர் இதில் உங்களுக்கு டிஸ்பிளேல போட்டிருப்பேன், அதை நீங்கள் காட்டி தொடர்பு கொண்டு பண்ண முடியும்.